ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த மே ஒன்றாம் தேதியில் உங்களை காண்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சோசியல் மீடியா மூலம் பார்க்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். பயப்படாதீங்க. கர்த்தர் நாலு மாதம் நடத்த உதவி செஞ்சவர் மே மாதமும் நடத்த உதவி செய்வார். தேவன் இந்த மாதத்திலும் நம்மோடு கூட தான் இருக்கிறார். எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்மளை பாதுகாத்த தேவன் இந்த மே மாதத்திலும் உங்களை காப்பார். இந்த மே மாதம் நீங்கள் எல்லாரும் விடுமுறை நாட்களாக இருக்கிறபடியால் நீங்கள் வெளியே செல்வீங்க. சீதோஷ நிலை இருக்கிறது. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாராக. உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. நிறைய தேவைகள் இருக்கலாம். எல்லாமே ஸ்கூல் டைம் வர ஓப்பன் ஆகும். அதுக்கு வேண்டிய வசதிகள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். பயப்படாதீங்க. உங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, கர்த்தர் அவர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கார். உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார்? உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. இந்த மாதம் கர்த்தர் மகிழ்ச்சியை காண செய்வார். தடைகளை உடைப்பார். அந்தகார இருள் விலகும். சாத்தானின் தந்திரங்கள் முறியடிக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. நம்ம இன்றும் தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பு நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோப்பா. இந்த மே ஒன்றாம் தேதிக்காய் நன்றி அப்பா. கடந்த மாதம் நாலு மாதமும் எங்களை நடத்திருக்கீங்க. எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலும் தேவைகள் மத்தியிலும் எங்களுடைய பாடுகள் மத்தியில் எங்களோடு இருந்திருக்கீங்க. எங்களுக்கு போதுமானவராக இருந்து பாதுகாத்திருக்கீங்க. உங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த மாதத்திலும் எவ்வளோ தேவைகளுக்காக காத்திருக்காங்க. எவ்வளோ பிரச்சனைகள், பிரிவினையின் ஆவிகள், போராடுகிற வஞ்சிக்கிற ஆவிகள், இதனால் ஜெபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, தடுமாறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த காலை வேளையில நினைத்தருளுங்கப்பா, நினைத்தருளுங்க. இந்த மாதத்துல அவங்க ஆண் ஏசப்பா அவங்களை தேடணும். உங்களை தேடும் போதாலப்பா கண்டுபிடிக்க கண்டுபிடிப்பார்கள். தேட செய்யுங்க. அவங்க இருதயத்தோடு உங்க வசனத்தின் மூலம் பேசுங்க, இடைப்படுங்க. அவங்க ஆத்மா பலன் அடைந்து சகல ஆசீர்வாத நன்மைகளையும் உடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளட்டும். இந்த ஒரு விசை தூய ரத்தம் பாவத்தில் ஜீவிக்கிற ஒவ்வொருவரையும் கழுவட்டும். பாவத்தை நீங்க உணர்த்தி அருளுங்கப்பா, உணர்த்தி அருளி. பாவத்திற்காக நீங்க சிந்தின ரத்தத்தின் மேன்மையை உணர்ந்து பாவத்தை அறிக்கை செய்து தூய ரத்தத்தால் கழுவப்பட அவங்க இருதயம் உங்களுக்கு நேராக திருப்பப்படுவதாக. ஒவ்வொருவரையும் ரட்சிங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்க. பாவம் கொடியது, பாவத்திற்குள் போகாதபடிக்கு வஞ்சிக்கிற ஆவிகள் செயலற்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகள் நிர்மூலமாகட்டும் இன் ஜீசஸ் நேம். அற்புதத்தை காண செய்யுங்க. எங்களோடு கூட இடைப்படுங்க, பேசுங்க. இந்த மாதத்தை ஆசீர்வதிங்க, கிருபையா காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இன்று யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று பக்தன் சொல்வதை பார்க்கிறோம். நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாரானா அதை அவர் நிறைவேற்ற வலிமை உள்ள தேவனாக இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அவர் எல்லா பாடு எல்லா உபத்திரத்தின் வழியாக அவர் சென்ற போது கூட அவருடைய உள்ளம் தேவனை நோக்கி பேசிக்கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். அவர் நீதிமானாக கர்த்தருக்கு நேராக காணப்படக்கூடிய ஒரு மனுஷனுக்கு வருகிற சோதனை பெரிய சோதனை தான். ஆனா அவர் சொல்றார், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். எவ்வளோ ஆணித்தரமா சொல்றார், எவ்வளோ அவரு ஆண்டவரை அறிந்திருக்கிறார், தெரிந்திருக்கிறார், புரிந்திருக்கிறார். அவர் சொல்றார், நீங்க செய்ய நினைச்சா எதுவுமே தடைப்பட முடியாதுன்னு சொல்றார். ஆகையால் உங்க வாழ்க்கையில நீங்க பாடோ பலவீனமோ சோர்வோ பிரச்சனை வழியா நீங்க போனீங்கன்னா நீங்களும் சொல்லுங்க, ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க, தேவாதி தேவனை பார்த்து சொல்லுங்க, கர்த்தாதி கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க, திட நம்பிக்கையோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? தேவரீர் நீர் செய்ய நினைத்தது தடைப்படா, தேவரீர் நீர் சர்வ வல்லவர் என்று சொல்லுங்க. அவர் சர்வ வல்லவர், அவர் சகலத்தையும் உருவாக்கின தேவன். உங்களையும் என்னையும் நம்முடைய காரியங்களை தெளிவாக அறிந்தவர். அவர் சாயலில் நம்மளை வச்சிருக்காரு பாருங்களேன், எவ்வளோ பாக்கியம். அவருக்கு தெரியாதா நீங்க செல்ற பாதை நீங்க நடக்கிற பாதை அவருக்கு எல்லாமே தெரியும். உங்களை கைவிடவே மாட்டார். யோபுக்கு என்ன விசுவாசம், என்ன நம்பிக்கை. அவர் சரீரத்தை பற்களா வந்து ஒரு ஓடு வச்சு சுரண்டிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு இருக்கிற விசுவாசத்தை பார்த்தீங்களா? எவ்வளோ பாக்கியம் பாருங்க. எவ்வளோ மகிமையின் ராஜாவ, ராஜாதி ராஜா, வல்லமையின் தேவன் அவர். இன்னைக்கு உங்களுக்கு சோதனையிலே நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், பதில் வரல சொல்லி ஏக்கத்தோடு இருக்கீங்களா? கவலையோடு இருக்கீங்களா? ஆண்டவர் செய்ய நினைச்சா ஒரு நிமிஷம் எல்லா வாழ்க்கைய தலைகீழ ஒரு செகண்ட்ல மாறிடா. ரொம்ப அற்புதமானவர் அவர், அற்புதத்தின் தேவன். அவருடைய காரியங்களை நம்ம கடைசி நிமிஷம் வரைக்கும் சில நேரம் தெரிந்து கொள்ள முடியாது. என்ன நேரத்துல என்ன அற்புதம் நடக்கும்னு நமக்கே தெரியாது. எல்லாம் மாறிடும் ஒரு நொடி. அப்படியே மாற்றி அற்புதத்தின் வல்லமையை வெளிப்படுத்தி காட்ட அவர் போதுமானவராக இருக்கிறார். அதனால்தான் அவர் சொல்றார், நீங்க செய்ய நினைச்சிட்டீங்கன்னா யாரு அதை தடுக்க முடியும்? ஒரு காரியமும் அதனால நமக்கு பாதிப்பு வராது, வராது. உங்களை குறிச்சு ஒரு தீர்மானம் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க அவர் பிள்ளை, அவர் மகனா மகளா தெரிஞ்சுட்டாரு, நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். நம்மளை கொண்டு தான் செய்வார். நம்மளை கொண்டு தான் அந்த எந்தெந்த நேரத்துல, எந்த நிமிஷத்துல, எந்த விதத்துல, எந்த நிம் எந்த மணி நேரத்துல அற்புதம் நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா அற்புதம் நடக்கும். அதான் வல்லமை, கர்த்தருடைய வல்லமை. அதான் அவர் என்ன சொல்றாரு, நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, நீங்க மழையை கூட பார்க்க மாட்டீங்க, வாய்க்கால் தண்ணீரால் நிரம்பும். எப்படி யாராவது நம்ப முடியுமா? முடியும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய ஆத்மா தேவனுக்கு நேராக வல்லமையாக அவரோடு இடைப்பட்டு பேசக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்கன்னா நீங்க அசைக்கப்படுவதில்லை. பாடோ உபத்திரம் வந்தாலும் அசைக்கப்படுவதில்லை. அந்த அந்த அத்தாரிட்டி உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்திருக்காரு. அவர் ஜீவனுள்ள தேவன். அந்த அத்தாரிட்டி நமக்கு எப்ப கிடைக்கும்? அந்த தேவனை நம்ம க்ளோஸா அவரை நம்ம ருசி பார்க்கும் போதுதான். பாடு வந்தாலும் உபத்திரம் வந்தாலும் அவரை விட நமக்கு மனசு வர, அவர் எனக்கு செய்வார், அவரை நான் அறிஞ்சிருக்கிறேன், அவரை நான் தெரிஞ்சிருக்கிறேன். எவ்வளோ பாக்கியம் பார்த்தீங்களா? இந்த அனுபவத்தை இந்த மே மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார்.
ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் என்ன படிப்பு படிக்கணும், நான் என்ன செய்யணும், ஒரே குழப்பத்தில் இருக்கீங்களா, என்ன ஸ்டடீஸ் எடுக்கணும், அதுக்கு இவ்வளோ செலவாகும், அதாகும், நீங்க எத்தனையோ குழப்பம் இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், எந்த மனுஷன் எந்த பிள்ளைங்க படிக்கிறாங்களோ அதை எடுக்கணும்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்காரு, உங்களுக்குன்னு ஒரு வழி நடத்தல் வச்சிருக்காரு. அந்த உங்க சித்தம் எதுவோ அவர் அறிஞ்சிருந்தீங்கன்னா, அவரை புரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காரியத்தை எப்படி கேளுங்க. உங்க சித்தம் எதுப்பா, நான் என்ன படிக்கணும் அதை நீங்க கேளுங்க. நிஜமா சொல்றேன், அவர் சர்வ வல்லவர். உங்களுக்கு சமாதானம் நிறைந்த ஒரு வழியை திறந்து கொடுப்பார். அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க, சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்க, சிறந்து வருவீங்க. கர்த்தர் உங்களை உயர செய்வார், மகிமையா வருவீங்க. உங்களை கைவிட மாட்டார், உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். இதுதான் தேவன் அவரு அவரை நம்புகிறவர்களுக்கு செய்கிற மகிமையான காரியம். அவரை நம்புங்க. யோபு இந்த சூழ்நிலையில சொல்றார், அவர் போற பாடு ஒன்றும் இல்லை, அவர் கையில எதுவும் இல்லை. அவர் செய்ய நினைச்சதெல்லாம் நடக்கும்னு அவர் உணர்ந்துட்டாரு. அவர் சித்தம் தான் நடக்கணும்னு பாக்குறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு என்ன வந்தாலும் பரவாயில்ல, தேவ சித்தம் நிறைவேறும். அவர் சொல்றாரு. கடைசி நேரத்துல கூட என்ன சொல்றாருன்னா, தேவரீர் நீர் சர்வ வல்லவர், நீங்க செய்ய நினைத்து தடைபடாது. தேவன் செய்ய நினைச்சிட்டாருன்னா உங்க வாழ்க்கையில நீங்க அவருக்கு அவர் பிள்ளையாட்ட ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட நீங்க சொல்லும் போது அவர் உங்களுக்கு செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க, அதுதான் வரும். ஹல்லேலூயா. அது வர காத்துருங்க, அதுதான் ஆசீர்வாதம். ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அழகா யோபுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது மகிமையான தேவன் என்ன செய்யறாரு? அவரை யோபு இழந்த எல்லாவற்றையும் எப்படி முடியும்? சர்வ வல்லவர் இல்ல, அவர் செய்ய நினைச்சு தடைப்படாது இல்ல. அதனாலதான் இழந்து போன எல்லாமே அவருக்கு திருப்பி கிடைச்சிருச்சு, ரெண்டு மடங்கு. அது மட்டும் இல்லை, அவருக்கு அவர் அவருடைய வாழ்க்கையிலே அவர் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு பாருங்க, அவருக்கு பலனை கொடுத்தாரு பாருங்க, அவருக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தாரு பாருங்க, அவருக்கு மறுபடியும் பிள்ளைகளையும் கொடுத்தார். அந்த பிள்ளை இதை காட்டிலும் அழகான பிள்ளை இல்லைன்றாங்க, அவ்வளோ அழகான பிள்ளைகளை கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, சோதனை வரும், பாடு வரும். ஆண்டவரை அந்த சமயத்துல இன்னும் அதிகமா தேடி பாருங்க. அப்பதான் பிசாசானவன் என்ன செய்வான், வெக்கப்பட்டு போயிடுவான். அவன் அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளை கடவுள் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறானோ அடி நினைக்கிறாரோ அதுக்கு அடுத்ததாக அவன் இந்த ஆசீர்வாதத்தை தடுப்பது எப்படி நாம் போராடிக்கிட்டு இருக்கான்.
அவனுக்கு தெரியும் தேவன் செஞ்சிருவாரு. ஆனா மாம்சம் பலவீனமா இருக்கிறோம் போறங்க, நம்மளை வந்து பாவத்தை சேர்த்துண்டி கீழே தள்ளிடணும்னு அவன் நினைக்கிறான். அவன் ஜெயிப்பதில்லை. கர்த்தருடைய கிருபை நமக்கு இருக்கு. அதனால்தான் அவர் சொல்றாரு பாருங்க, தேவன் நமக்கு சொல்ற ஒரு காரியம் எபிரேயர் நாலு பதினாறுல பாக்குறோம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தை சகாயம் செய்ய கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தின் அண்டையில் சேர கடவோம். தைரியமா நமக்கு இரக்கம் செய்கிற ஒரு இடம் உண்டு. சகாயம் கிடைக்கும், பரிசுத்தமா வாழ கிருபை கிடைக்கும், பிசாசை எதிர்க்கிற வல்லமை கிடைக்கும், சோதனையை ஜெயிக்கிற வல்லமை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதா நீங்க ஜெயிப்பீங்க. நன்மை வரும், நன்மை வரும். அவர் கிருபாசனத்தின் அண்டை, அவர் அண்டை ஓடிவாங்க. அவர் பிரசனத்துல அவர் சத்திய நிறைந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை அறிக்கை செய்து ஜெபத்துல தரித்திருங்க. அவரோடு இடைப்படுங்க, பேசுங்க, நன்மையான காரியங்களை சுதந்திரத்துக் கொள்வீங்க. இந்த மாதத்துல தடைகள் உடையும், அந்தகார இருள் விலகும், பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாகும். நீங்க ஜெயம் எடுப்பீங்க. உங்க வழிகள், புது வழிகளை கர்த்தர் திறப்பார், புது நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய தடைகள் நீங்கி நீங்க சமாதானத்தை காண்பீங்க. வேலையில இருக்கும் சிக்கல்ல இருந்து கர்த்தர் உங்களை விடுதலாக்குறார் இயேசுவின் நாமத்தினால். ஒரு புது வேலையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க விரும்புவதற்கும் மேலான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில இந்த மாதத்தில் கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். தடைகள் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? தடை உடைகிறது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்யும், வேறு யாருக்கும் செய்யும்? கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் அவர் நேசிக்கிறார். அவர் ரத்தத்தை சிந்தி விலைக்கரையும் கொடுத்து நம்மளை வாங்கியிருக்கிறார், கைவிட மாட்டார். ஆகையால் உங்க இருதயம் கலங்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய கிருபை இந்த மாதத்திலும் உங்களோடு கூட இருப்பதாக நம் கண்களை மூடி செபிக்கலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றியோடு உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. இந்த மே ஒன்றிலும் இந்த வார்த்தையின்படி நீங்க தேவரீர் சர்வ வல்லவர், நீங்க செய்ய நினைத்தது தடைப்படாது. பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்க தடைகள், சோதனைகள் இன்னைக்கு விலகுவதாக இயேசுவின் நாமத்தினால். அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோதனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டே. சுத்த பொன்னாக மாற செய்வார். இந்த மாதத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. தடைகளை உடைக்கிற கர்த்தர் உங்களுக்கு முன் சென்று கொண்டிருக்கிறார். உங்க காரியத்தில் ஜெயத்தை காண்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்து பாதுகாப்பதாக. கர்த்தர் உங்களை எல்லாத்தையும் விலக்கி காப்பாராக. கர்த்தர் உங்களை ஆத்துமாவை காப்பாராக. கர்த்தர் உங்கள் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல தங்கி இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.